எல்லாம் பண்றீங்க.
ஆமா, நீங்க இப்ப அதான் பண்றீங்க.
நாங்க அஞ்சு பேர் வாங்குறோம், பத்து பேர் வரேன்றீங்க. சரி பாப்போம்.
ஆ ரைட்டு, பத்து பேரை பத்து பேரை பெர்மிட் பண்ணுவோம் சார்.
நான் இப்படிதான் வந்திருந்தேன். ஆமா ஆண்டே ஆண்டே சொல்லுங்க ஆண்டே, நாங்க என்ன பண்ணணும்?
சார் இருங்க ரைட்டு, இருங்க, பத்து பேரை பெர்மிட் பண்ணுவோம்.
இப்ப நீங்க எங்களை படுத்த பாடு இப்படி இருக்கு, எங்க உரிமையை பறிக்கிறீங்களே.
இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க கேக்குறீங்க, நீங்க கேக்குறீங்க. சரி ரைட்டு, போய் பதில பேசி முடியும் போக போறோம். அதுக்குள்ள ஏன் இவ்வளவு அவசரம்?
இல்ல கோயிலுக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடுங்க, அப்புறம் நீங்களே சொல்லி விட்டுருங்க வெளியே நின்னு.
நீங்க கௌரவமானவர், கௌரவமா பேசுறீங்க.
இந்த அரசு எப்படி நடத்துறீங்க?
ஆனா ஒவ்வொன்றா தேவையில்லாம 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 பண்றீங்க.
இப்ப நாங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் நாங்க வேணா இனி எப்பயும் போல முடிய பத்து பேர் நாங்க வர்றது எங்க எங்களோட ஜனநாயக உரிமையை நாங்க காப்பாத்திக்கிறோம்.
இப்ப என்ன நீங்க பத்து பேர் வரணுன்றீங்க.
ஏன்னா இருங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்ல ஏன் போலியான கையெழுத்தை வாங்கி டிஎஸ்பி நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அந்த அதுல அந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கிறது தான் எங்க குற்றச்சாட்டு. இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்துல நமக்கு இருக்கிற ஊர் மரியாதை முறையா கொடுக்கணுங்கிறத நம்ம கோரிக்கை. அதை இந்த தடவை கொடுக்க முடியாதுன்னு எவ்வளவு பெரிய தெல்லவாரித்தனம் முடிச்ச வைக்கத்தனத்தை பண்ணணுமோ அதை வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து இருக்கன்குடி நாட்டாமை நாட்டாமை பிரசிடென்ட் முக்கியஸ்தர்கள், என் மேட்டுப்பட்டி நாட்டாம, டி மேட்டுப்பட்டி நாட்டாம, அப்பநேரி நத்தத்துப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு ஊர்க்காரங்களை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கே மேட்டுப்பட்டி நம்ம போன மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அவங்க சொன்னதுல உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வந்துட்டாங்க. எந்திரிச்சு வந்த போலீஸும் இன்னைக்கு நமக்கு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலே காவல்துறை வந்து செயல்படுறது தேவேந்திர குலத்தை சுடுறதுக்கும் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் போலீஸை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நம்ம உரிமையை கேட்போம், நமக்கு உரிமையை கொடுக்கறதுல இவங்களுக்கு எல்லாமே எரியும்.
அஞ்சுக்கு இல்லாம
நீ கவர்மெண்ட் ஏமாத்தி அந்த சேகர்பாபு அமைச்சர் திருடி திங்கிறதுக்கு கைக்கூலியா வச்சிருக்கிறதா இந்த ராமமூர்த்தி. இந்த அரசாங்கத்து மேல நமக்கு மரியாதை நடக்கும், எங்க உரிமையோட நடக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரனுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், எல்லாரும் மான மரியாதையோட தேவேந்திரனுக்கு பிறந்தவனா இருந்தா இருக்கக்கூடிய திருவிழால இருக்கக்கூடிய மக்களை இருக்குன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் எந்திரிச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கக்கூடிய விட்டு கொடுத்தா நாளைக்கு சரிப்பா எல்லாரும் இங்கே இருக்காங்க.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா?
நாட்டாம எங்க இருக்காங்க? நாலு நாட்டாம இருக்காங்கல்ல, நாம இங்க இங்கேயே நம்ம சொல்லிடுவோம்.
அவங்களுக்கு சப்போர்ட்.
எல்லாரும் கேட்டுக்கோங்க.
அதான் அதான் ஆனா
சரி வருவாரு.
அவர் எங்க இருக்காருன்னு பாருங்க. வரலன்னு எல்லாரும் வரல வரலன்னு சொன்னா
ஆஹ் சரி வரட்டும் அவரு.
எல்லாம் ஒன்றா தானே.
ஏமா நல்லா கேட்டுக்கோங்க. இருக்கன்குடி, அப்பனேரி, என் மேட்டுப்பட்டி, டி மேட்டுப்பட்டி நாட்டாமையும் இங்க இருக்கீங்க. அதை சார்ந்த மக்களும் வந்திருக்கீங்க. இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்துல நமக்கு இருக்கிற ஊர் மரியாதை முறையா கொடுக்கணுங்கிறத நம்ம கோரிக்கை. அதை இந்த தடவை கொடுக்க முடியாதுன்னு எவ்வளவு பெரிய தெல்லவாரித்தனம் முடிச்ச வைக்கத்தனத்தை பண்ணணுமோ அதை வந்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. சமாதான கூட்டம் பீஸ் கமிட்டின்னு நம்ம நாட்டாமைகளை கூப்பிட்டுருக்காங்க. அந்த சமாதான கூட்டத்துக்கு அடிச்சிருக்க லெட்டர்ல எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, இருக்கன்குடி நாட்டாமை நாட்டாமை பிரசிடென்ட் முக்கியஸ்தர்கள், என் மேட்டுப்பட்டி நாட்டாம, டி மேட்டுப்பட்டி நாட்டாம, அப்பநேரி நத்தத்துப்பட்டின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் அஞ்சு ஊர்க்காரங்களை கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. கே மேட்டுப்பட்டி நம்ம போன மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அவங்க சொன்னதுல உடன்பாடு இல்லைன்னு எந்திரிச்சு வந்துட்டாங்க. எந்திரிச்சு வந்ததை இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற அந்த ராமமூர்த்தின்னு சொல்லி ஏற்கனவே இங்க தேவருக்கும் நமக்கும் பெரிய கலவரத்தை தூண்டி விடுற அந்த சதியாரனருக்கு உடந்தையா இருந்து இவங்க இவங்களே வந்து நம்ம ஆளுகிட்ட ஒரு சில எப்படி சமுதாயத்துக்கு ரெண்டு பையன் கூட்டி கொடுத்தவன் காட்டி கொடுத்தவன் இருக்குதான் செய்வான் சல்லி பையன், அவனுங்கள்ட்ட கையெழுத்த வாங்கிக்கிட்டு ஊர் நாட்டாமைய கையெழுத்துன்னு சொல்லி இங்க அரசுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, இந்த திருவிழா சிறப்பா நடக்கும், அவங்க கொடி மட்டும் ஏத்திட்டு மரியாதை வேணான்ட்டாங்கன்னு எழுதி கொடுத்துட்டான். அப்படி மரியாதை இல்லாம வந்து வாழ்றதுக்கு நம்ம மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு தான் இந்த பேண்ட் சட்டையை போட்டுட்டு இருக்கோம். சேலையில ஆதி மனித மாதிரி ஒண்ணும் இல்லாம அவுத்துட்டு தெரியலாம மான மரியாதை இல்லாம வாழ்றதுக்கு நம்ம சாகுறது மேலு. இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த போலீஸ் இன்னைக்கு நமக்கு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலே காவல்துறை வந்து செயல்படுறது தேவேந்திர குலத்தை சுடுறதுக்கும் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் போலீஸை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நம்ம உரிமையை கேட்போம், நமக்கு உரிமையை கொடுக்கறதுல இவங்களுக்கு எல்லாமே எரியும், புரிஞ்சுக்கோங்க. மேல மட்டும் ஒரு கோயில் உரிமையை கேட்டாலும் சரி, ஒரு ஜனநாயகத்துல ஒரு பள்ளியில உரிமையை கேட்டாலும் சரி, இல்ல அதிகாரத்துல உரிமையை கேட்டாலும் சரி, உரிமையை தேவேந்திரனுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரே ஒரு காவல்துறை ஏவல் துறை. பாருங்க எவ்வளவு ஒரு அழகா செஞ்சுட்டு நாம அங்க போய் கேட்கிறோம். ஒரு டேஸ் முன்னாடி இன்ஸ்பெக்டர் சொல்ற பதிலு அது ஒரு ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குற மாதிரி அங்க இருக்கவங்க கையெழுத்து. ஏப்பா ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷம் பாரம்பரியமான ஒரு இருக்கக்கூடிய கோயில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் உனக்கு வந்து ரிஜிஸ்டர்ல கையெழுத்து வாங்குறதா? அப்ப தேவேந்திரனை பார்த்தா எனக்கு கேரப்பய மாதிரி தெரியுதா? இந்த விஷயத்துல நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து நம்ம பொண்ணை ஒருத்தன் தூக்கிட்டு போனா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து அவங்க திருவிழா நடத்துறேங்கிறாங்க. நம்ம முறையா மரியாதையா நம்ம லெட்டர் கொடுத்துருக்கோம். கொடுத்ததுல ஒழுங்கா ஒரு ஒரு குழுவை போட்டு விசாரிச்சு போன ஆண்டு நீதிமன்றம் சொன்ன முறையை இந்த ஆண்டு எங்களுக்கு நடைமுறைப்படுத்துங்க. எந்த தொல்லையும் இல்ல. பரம்பரை அறங்காவலர் முறையை ஒழிங்க. ராஜூஸ் மானியத்தை ஒழிச்ச, ஜமீன் மானியத்தை ஒழிச்சிட்ட, நில உச்சவரம்பு சட்டம்னு நிலம் வச்சிருந்தவன் எல்லாம் புடுங்கிட்ட. பரம்பரை அறங்காவலர் எங்க இருந்து வந்தான்? இருக்கக்கூடிய தோன்றிய காலத்துல இருந்து இருந்தவன் தேவேந்திரன். எங்க இருந்து அவன் வந்தான்? எங்கே இருந்து வந்தான்? பிழைக்க வேண்டியது எப்படி அறங்காவலர் கூட தலைவரா போடுவேன்?
பிச்சைக்காரன் கஞ்சிக்கு இல்லாம.
நீ கவர்மெண்ட் ஏமாத்தி அந்த சேகர்பாபு அமைச்சர் திருடி திங்கிறதுக்கு கைக்கூலியா வச்சிருக்கிறது தான் இந்த ராமமூர்த்தி. இந்த அரசாங்கத்து மேல நமக்கு மரியாதை இருக்கு இல்லைங்கள. அப்படி இல்லாமலே அந்த ரெண்டு தொகுதியிலையும் தேவேந்திரன் திரும்பவும் திமுக ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருப்போம். அப்ப நம்மளே இழுச்சா பயலாக்க கூடாது. இந்த தடவை ஒழுங்கா மரியாதையா இருக்கக்கூடிய மேட்டர்ல மாரியம்மை விஷயத்துல விளையாடுனா போலீஸ் துப்பாக்கிக்கும் மாரியாத்தா சூளத்துக்கும் நடக்கிற பிரச்சனை இது. சூளம் பெருசா இவங்க கையில இருக்கிற துப்பாக்கி பெருசான்னு பாத்துருவோம். இவங்களை நம்ம விடவே கூடாது. எல்லாரும் நான் என்ன சொல்றேன், நான் கேட்டுக்கிறது ரெண்டு மேட்டுப்பட்டி நாட்டாமைங்க அப்பனேரி நாட்டாம மான மரியாதையோட நம்ம அடுத்த தலைமுறை வாழணும்னா எக்காரணத்தை கொண்டும் அன்னைக்கு திருவிழால நமக்கு இன்னும் மரியாதையை கொடுக்கணும். திருவிழா நம்ம கட்டுப்பாடு நடக்கணும். நம்ம வீட்டுக்குள்ள இவங்க ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட்டு எப்படி கொண்டு வராங்கன்னு பாப்போம். நீ முடிஞ்சா எங்களை சுட்டு கொன்னுட்டு நீ உள்ள வந்து பாரு. இந்த அருக்கு பதினெட்டு சங்கம் இருக்கு, நாங்க இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். நம்மளை மீறி இவங்க அன்னைக்கு எப்படி திருவிழா நடத்துறாங்கன்னு பாப்போம். நம்ம உரிமையை எடுக்க நினைச்சாங்கன்னா நம்ம உரிமைக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போக தயாரு. சரியா? யாரு யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. அனைத்து கிராமத்துக்கும் நீங்க கூக்குரல் கொடுங்க. தயவு செஞ்சு நீங்க மேட்டுப்பட்டி நாட்டாம நீங்க பத்து கிராமத்துக்கு சொல்லுங்க. நீங்க நான் பத்து கிராம சொந்த பந்தம் சம்பந்த வழி எல்லாரையும் கூப்பிடுங்க.
என்ன எல்லாம் அனுப்புங்க,
ஆண்டுபடி தலைவர் சொன்னா எல்லாரும் வர்றாங்க.
அவ்வளவுதான், எல்லாரும் கிளம்புங்க. நம்ம இந்த இந்த போருங்கிறது இது வந்து நம்ம மாரியம்மனுக்கும் இந்த மாரியம்மனுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கும், மாரியம்மே அது தேவேந்திர குலத்தோட சாமி. நாங்க எவனும் வந்து கும்பிடு நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா என் ஊருக்குள்ள வந்து நீ நாட்டாமதானம் பண்றதுக்கு விட்டுட்டு போறதுக்கு நான் ஆம்பளை யாரும் புடவை வேண்டிட்டு தெரியல. இந்த தடவை நம்ம கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு நீங்க இருக்கக்கூடிய மட்டும் வெள்ளி வியாழக்கிழமை ஆயிரம் பேரு ஆம்பளை பொம்பளை எல்லாம் அப்படியே இருக்காருங்க. எல்லாம் தயவு செஞ்சு இருக்க முடிக்கு போயிருங்க, மேட்டுப்பட்டி எல்லாம் போயிருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை இந்த காவல்துறை என்ன பண்ணுதுன்னு பாப்போம். நமக்கு சப்போர்ட்டா எங்க மாதிரி பண்ண எங்க இருக்காங்க, இந்த இருக்காங்க விக்கி சங்கரன் கோயில் நாட்டாமை வந்திருக்காங்க, வாசுதேவநல்லூர் நாட்டாம, பாம்பு கோயில் இருந்து இளைஞர் பட. இங்க உங்களை தொட்டா தென் தமிழகம் முழுக்க கொந்தளிக்கும். இவங்க உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டா இந்த தடவை முன்னாடி மாதிரி இல்ல. முன்னாடி நமக்கு சதி பண்ணதே இந்த ஊடகம் தான். இப்ப இருக்கங்குடியில இருக்கிற ஒரு பொம்பளையால் மயிர முடி மயிர தொட்டாலும் சரி, ஒட்டுமொத்த தேவேந்திரன் என்ன செய்வானோ செய்வான். எங்க பொம்பளைய சேல நுனிய கூட உங்களால தொட முடியாது. இந்த திருவிழா நடக்கும், எங்க உரிமையோட நடக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரனுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், எல்லாரும் மான மரியாதையோட தேவேந்திரனுக்கு பிறந்தவனா இருந்தா இருக்கக்கூடிய திருவிழால இருக்கக்கூடிய மக்களை இருக்குன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் எந்திரிச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கக்கூடிய விட்டு கொடுத்தா நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ளை எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு சமம். ரெடியா இருங்க. நம்ம உயிரே போனாலும் சரி இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு மாரியம்மனை காப்பாத்தல நம்ம எல்லாம் வாழ்றதை விட எல்லாரும் ரோக்கரை வாங்கி குருண மரத்தை வாங்கி சாகிறது மேலு. எனவே இந்த போர் வந்து ஜனநாயக போர். இதுல ஒழுங்கா நமக்கு சப்போர்ட் பண்ணா உள்ளாட்சி தேர்தல்ல திமுக தப்பிக்கும். இருக்கங்குடி மாரியம்மன் விளையாண்டுச்சு உள்ளாட்சி தேர்தல்ல ஓட்டு கேட்டு ஒரு திமுக காரன் உள்ள வந்துக்காது, அசிங்கப்பட்டு போவீங்க. கோரிக்கை மக்களை இதை மனசுல வச்சுக்கோங்க. நமக்கு தெய்வம் வேணும். என்ன கர்மமா நீங்க எந்த கட்சியிலும் இருங்க, நீங்க அதுல நீங்க அந்த கட்சியை சம்பாரிச்சு சம்பாரிச்சு நீங்க கோடீஸ்வரனா கூட போங்க. ஆனா இனத்தை விட்டு கொடுக்காதீங்க, இனத்துரோகம் செய்யாதீங்க,
இனத்துறவை மட்டும் யாருமே செய்யாதீங்க.
செய்யாதீங்க. மாரியம்மனுக்காக வாங்க. தேவேந்திர குலம் வெறும் தேவேந்திர குலம்னு பேரை மட்டும் வாங்கிட்டோம். ஆனா நம்மளை ஒடுக்குற இந்த அதிகாரத்துக்கும் இந்த காவல்துறைக்கும் யாருன்னு காட்டுவோம். தயவு செஞ்சு உங்கள்ட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை, வெள்ளிக்கிழமை அங்க தேவேந்திரனோட தலையும் அந்த வந்து உங்களோட எண்ணிக்கை மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ள தெரியணும். நம்மளை அடக்கி இவங்க என்ன பண்றாங்கிறத பாத்துருவோம். இதுவே என் வேண்டுகோள்.
அண்ணா கொஞ்சம் அவர்த்த தோரத்தை
சங்க தலைவர் என் எம் திரு ரவி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இருக்கன்குடி பிரச்சனை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டு பட்டி சங்கம் வந்து கையில் எடுத்துருச்சு எடுத்துருச்சு எடுத்து முன்னிட்டு நடத்தி அதனுடைய ப பயணத்தில் வழி நடத்தி செஞ்சு போயிட்டு தான் இருக்கோம். பதினெட்டு பட்டி மக்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். என்ன அங்கே ஒன்றுனா இங்கே ஒன்றுனா அங்கே பத்து, அவ்வளோதான் சொல்ல முடியும் சுருக்கமாக. அங்கே இங்கே ஒன்றுனா அங்கே பத்து, புரிஞ்சுங்க. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல. எங்களுக்கு பதினெட்டு பட்டி ஆதரவு எப்பயுமே இருக்கக்கூடிய மக்கள்.
உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
மாரிப்பண்ணா மாரிப்பண்ணா வாங்க, உள்ள வாங்கண்ணா.
சொன்னாரு, நாங்க ராமநாதபுரத்துல நான் வந்து வந்திருக்கேன்.
உங்கள் சொந்த ஊர்.
நன்றி. ராமநாதபுரத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சி நடக்கும். உங்களை தொட்டா ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு கலவரத்துல வந்து அடுத்த பூரா அவங்க தான் இருக்கிறாங்க.
முன்னாடி வாங்கண்ணா.
திருப்பியும் நடக்கும் அது உங்களை தொட்டா. அதனால நீங்க பயப்பட வேணாம்.
இருக்கன்குடி மாரியம்மன் இருக்கன்குடி மாரியம்மன் கிட்ட வந்தா உத்தரவாசம் அங்க வரும்.
ஒரு காலத்துல நமக்கு தகவல் தொடர்பு தகவல் தொடர்பு கிடையாது. இப்போ உங்களை தொட்டா பத்து நிமிஷத்துல எங்களை தெரிஞ்சிரு, பத்து நிமிஷத்துல நாங்க அவங்கள தொட்டுருவோம். ஆமா, அதனால ஒண்ணும் கவலைப்படாது.
அண்ணா மாரிப்பண்ணா முன்னாடி வாங்க. மாரிப்பண்ணா மாரிப்பண்ணாட்டம்மா.
சரி, நான் போயிட்டு வரவா?
மஞ்ச புடவைய கட்டிட்டு வீர மல்லட்டிய நீங்க நில்லுங்க. அவங்க நம்மளுக்கு உரிமையை கொடுக்குறேன்னு சொன்னா பூவை கொடுத்து வரவேற்போம். இவனுங்க எப்படி உள்ள வந்து உங்களை என்ன பண்ண, இன்னைக்கு எல்லாம் கேமரா ஊருக்குள்ள ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஐம்பது பேரும் கேமரா வச்சுக்கோங்க. இல்ல போலீஸே உள்ள வந்து என்ன தெரியுமா பண்ண, எவனையாவது போட்டு தள்ளி பணத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட இப்ப கூப்பிட்டு ராமமூர்த்தி சொல்லுவாங்க, ஏ அவங்கள ஒரு ஆளை போட்டு கலவரம் ஆகட்டும்னு. ஏன்னா இவங்க தான் ஆக்குறது, இவங்க தான் அழிக்கிறது, இவங்க தான். நம்ம வரிப்பணத்தை வாங்கி தின்னுட்டு இந்த மக்களுக்கு எதிராக பண்றோமே. சிவன் சொத்து குலநாசம், சக்தி சொத்து சர்வநாசம்னு இந்த காவல்துறைக்கு புரிய மாட்டேங்குது. நாங்க உழைச்சு காட்டுலயும் மேட்லயும் வேர்வை சிந்தி அவன் எவ்வளவு தொழில் பண்ணி வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க. அந்த சம்பள பணத்தை வாங்கி தின்னுட்டு வேலை பாக்குறப்ப நீதிக்கு நியாயத்துக்கும் வேலை பார்ப்போம்னு வேலை பார்த்தா தவறு நடக்குமா? அஞ்ச குடு பத்து குடு அவன் சொல்லியிருக்கான், எவ்வளவு பணம் கொடுத்தாவது இந்த திருவிழாவை இருக்கக்கூடிய அசிங்கப்படுத்தி நடத்துவேன்னு இருக்கான். இங்க பணமா நம்மளோட சுயமரியாதைக்கு நடக்கிற இது நடக்கிறது. தயவு செஞ்சு இதே ஒற்றுமையோட இருங்க. எல்லா ஊர் நாட்டாமைகளுக்கும் சீக்கிரம் இன்னைக்கு தகவலை சொல்லுங்க. ஒட்டுமொத்த ஊரு இருக்கன்குடி நோக்கி வரும். வர முடியாத ஊரு இன்னைக்கு இந்த சார்பா வீடு சாத்தூரா இருக்கட்டும், இல்ல வந்து சங்கரன் கோயில் வாசு எல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் அங்க உங்களை தொட்டுட்டா இவங்க இத்தனை ஆண்டு காலத்துல பார்க்காத ஒரு வரலாற்று பிரச்சனையை பார்ப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இத்தனை ஆண்டு பார்க்காத பிரச்சனைய இந்த தடவை தேவேந்திரோட ஒற்றுமையில பார்ப்பாங்க. தென் தமிழகமே வேற மாதிரி மாறும். இதோட சரி, சூரியன் அப்புறம் உதிக்காது. ஒழுங்கா உதிக்கணும்னா எங்களை திருவிழாவை நடத்த விட்டுருங்க. உங்க விஷயத்துக்கே வரமாட்டோம். நாங்க எப்பயும் போல ஜனநாயகத்துல உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். எங்களை நீங்க குறவலைய நெரிச்சா உங்களுக்கு நாங்க வேற எதையும் நெரிக்க மாட்டோம். அதிகாரத்தை பிடிக்கிட்டு வெத்தாக்கிடுவோம்.
அண்ணா சகல் நாட்டம்மா பண்ணுங்க.
ஆனா சங்கரன்கோயில் நாட்டாம என்ன?
பேசுங்க
இன்னும் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இருக்கன்குடி மக்களுக்கு சங்கரன்கோயில் சார்பாக எங்களோட முழு ஒத்துழைப்பு எப்போதும் உண்டு. ஏன்னா எங்க ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் வருஷம் வருஷம் அங்க நேர்த்திக்கடன் செலுத்துக்கு வருவாங்க. அந்த கோயிலுக்கு எங்க ஊருக்கு நீண்ட நெடிய தொடர்பு உண்டு. அதனால கண்டிப்பாக உங்க ம இந்த மக்களுக்கு ஏதாவது குறைகள் ஏற்பட்டாலோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ எங்களுடைய சமுதாய முழு ஒத்துழைப்பு நம்ம மக்களுக்கு கொடுக்கும். அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுத்து உங்க வழக்கம் போல நடக்கக்கூடிய இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
கதையை பேசாம வீட்டுக்கு வீட்டு ஒரு பெண்கள் பத்து பேர்த்த பேசுறீங்க. கேட்டா பத்து பேரும் என்ன நடக்குதோ நடக்கட்டும் பாத்துக்கலாம்.